எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. சண்டேங்கிறதுனால விகாஸுக்கு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக பிரியாணி தாங்க செஞ்சுருந்தேன்.
ஒரு அஞ்சு மணிக்கெலாம் கரெக்டாக ரெடி ஆகிற மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். எதுவுமே செய்யலைங்க, வெறும் பிரியாணி மட்டும்தான் செஞ்சுருக்கேன். அது என்னமோ டெக்கரேஷன் பண்ணுறான். தம்பி வீட்லேயும் யாரும் சாப்பிடாதனால யாரும் இல்லை, விகாஸ் மட்டும்தான் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் இனியனுக்கும் போட்டு வச்சுட்டேன், இவங்க ரெண்டு பேர் மட்டும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. போடுறா, சும்மா வச்சுக்கிட்டே என்னமோ நோண்டிகிட்டே இருக்கிறா.
ம்
ம் கோழி முட்டை போட்டுருச்சு. ஆ சூப்பர். பிரியாணியும் தயிர் பச்சடியும், ரைத்தா வடா இதுக்கு பேர்.
ம்
ஆ விகாஸோட சண்டே ஸ்பெஷல் எந்நேரம் சாப்பிட்றான் பாருங்க. ஏன்ட தம்பி, ஆறு மணிக்கு சாப்பிட்றான்.
ம் ஆறு மணி சிக்ஸ் டென் ஆக போகுது.
ஆமாம், அஞ்சு மணிக்கு வந்தான்.
ம்
வந்துட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்றதுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டானா அவ்வளோதான், முடிஞ்சது வேலை.
படுத்து தூங்கிட்டு
ஆ சரி சாப்பிடு, பரவாயில்ல. ஆறு மணிக்காக சாப்பிட்றது டைம் கிடச்சிச்சே. இன்னைக்கு டியூஷன் இருக்குதாடா? இல்லை, அப்பாடியோ தப்பிச்ச.
சண்டே லீவ்.
சரி சாப்பிடு. எப்படி இருக்குது சாப்பிட்டுட்டு சொல்லு.
ம்
உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு
அதான் குழம்பு வைக்கும் போது டேஸ்ட்டு பண்ணேன். ம் ம்
சாப்பிட்றா.
இது கூட ஒரு சில்லி சிக்கன் இல்லை பெப்பர் சிக்கன் இல்லை ஏதோ ஒன்று சைடிஷ் இருந்தால் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஓ, இது கூட சில்லி சிக்கன், பெப்பர் சிக்கன் ஏதாவது சைட் டிஷ் வேணும். உங்கள் அப்பா போகிறாரு சொல்லிவிடு. சத்தம் போடுறா.
ஆ ஆ
வெறும் பிரியாணி இறங்க மாட்டேங்குது பாருங்களேன்.
காலையில் விகாஸுடைய டிஃபனையும் லஞ்சையும் எடுத்துக்கிட்டு நிர்மலா வீட்டுக்கு தாங்க போனேன். அங்கே போனாக்கா
இன்னைக்கு விகாஸுடைய டிஃபனு லஞ்சு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். விகாஸ்க்கு வந்து காலைல வந்து பெசரட்டு தோசை செஞ்சுருக்கேன். பெசரட்டு தோசையில் வந்து நான் வந்து பார்த்ததில் வந்து கடல மாவு கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதனால் பாலா கீரையும் கடல மாவு போதும், கடல மாவு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு அந்த பச்சை பயிறு கூட அரைச்சி பெசரட்டு தோசை சுட்டேன். அவனுக்கு ஒரு நாலு தோசை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சட்னி. இது வந்து காலை டிஃபனுக்கு.
அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இது இது வந்து லஞ்சுக்கு. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து லட்டு. இன்றைக்கி ஐயா வீட்டிலேருந்து லட்டு கொண்டு வந்தாங்க, அதனால் லட்டு எல்லாருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். எனக்கு எங்கள் அத்தை தான் வந்து தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்துருக்கா. நான் தயிர் சாதமும் இதுதான் கொண்டு வந்தேன். சரி ரெண்டும் கலந்து கொடுத்துர்லான்னு தான் ரெண்டுமே சேர்த்து கலந்து கொடுத்தாச்சு. முடிஞ்சது. இனிமேல் ரெண்டு மூடி எங்கே இருக்குது பேரு? ம் இந்த இதை எடுத்து பேக் பண்ணி. இந்த கடல மாவு போடவும் இந்த பெசரட்டு தோசை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆந்திரா ஸ்டைலில் க கடல மாவு போட மாட்டாங்க, வடநாட்டு ஸ்டைலில் கடல மாவு போடுறாங்க. ஆ டவல் தான் கொண்டு வந்துக்கிறோங்க. அவ்வளோதான், விகாஸோட லஞ்சும் டிஃபனும் ரெடி. இப்போ ரெண்டு வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரெண்டு கலந்து அவனுக்கு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாரு. ஆமாம், வீட்டுக்கு பின்னாடி சைடு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து சுண்டக்காய் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செம்பருத்தி பூ இன்னைக்கு நிறைய பூ பூத்துருக்குது. போகும்போது அப்படியே பறிச்சுட்டு போயிடலாம். நல்லா வெயில் அடிக்குதுங்க, நல்லா காஞ்சிருச்சு எல்லாமே. எல்லா இடமும் நல்லா காய்ச்சல் கொடுத்துருச்சு. தாத்தா வர ரெண்டு நாளாக லீவு. அவர் காட்டில் வந்து க கடலக்காய் பிடுங்குறாங்க, அதனால் கடலக்காயெல்லாம் பிடுங்கி எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டாரு. அதனால் தண்ணி கட்டுறதுக்கு ஆள் இல்லை. தண்ணி கட்டாமல் அப்படியே காஞ்சி போயிருக்குது காடெல்லாம். நாளைக்காக தண்ணி கட்டியே தீரணும், வேறு வழியே இல்லை. நம்ம வெற்றிலை கொடி பாருங்களேன், ஏகத்துக்கு போகுது பாருங்க. அது பாட்டுக்கும் இலை போட்டு சோறு திங்கலாம் அந்த அளவுக்கு இலை பெருசாக அப்படியே கேட்டை பிடிச்சி போகுது, கேட்டுக்கிட்டே போயிடுச்சு. அவ்வளோ பெரிய இலையா போகுது. எவ்வளோ பெரிய கா கிழங்கு வைக்க போகுதுன்னு தெரியல. அடுத்ததாக நம்ம ஸ்டார் ஃப்ரூட் அன்னைக்கு பூ பூத்துருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்க நிறைய காய் வச்சிருக்கு, கிளை கிளைக்கு காய் வச்சிருக்கிறதுக்கு வச்சிருக்கு. ஆனால் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லை. திலகா, இந்த செம்பருத்திலாம் இனிமேல் டெய்லி வந்து பறிச்சுட்டு போயிரு. பறிச்சுட்டு போய் டெய்லி இதுக்கு மேலே காய வை. செம்பருத்தி வந்து ஆ கொய்யாக்காயை பிச்சு, அதான் தைவான் பிங்க் கொய்யா. அன்னைக்கு நாலு கொய்யாக்காய் இருந்து பிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு கொய்யாக்காய் நல்லா இருக்குது பிச்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு வச்சுட்டு வந்தேன். நல்லா தான் இருக்குது கொய்யாக்காயும் பிச்சிடலாம். உண்மையிலே நல்லா அந்த செம சூப்பராக இருக்குது இந்த கொய்யாக்காய். மறுக்கு மறுக்கு மறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இது சூப்பராக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். ஒரு கொய்யாக்காய் தான் இது இருக்குது, ஒன்று தான் இருக்குது.
அதுல நாலு காய் ஒட்டுக்கா வரும், மூணு காய்.
ஆ, இது மூணு ஒட்டுக்கா வரும் இல்லை? கொஞ்சம் எருவு கொஞ்சம் போட்டு விட சொல்லலாம். ம் சரி, சுண்டைக்காய் கொஞ்சம் பிய்யு போகலாம். அப்புறம் இது வந்து நம்ம பட்டாணி அவரை. பட்டாணி அவரை கூட நல்லா தான் வந்திருக்கு பாருங்க. நல்லா பந்தல் பிடிச்சி இப்போ ஏறிட்டு இருக்கு இல்லைங்களா? பந்தல்ல ஏறிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த சிகப்பு அவரை அந்தாண்ட ஏதோ செ ஆ பிஞ்சு தான் பெருக்கணும், பிஞ்சு தான் நல்லாயிருக்கும். எங்கே சிகப்பு அவரை போட்டிருக்காருன்னு தெரியல. சிகப்பு அவரை அங்கே போட்டேன்னு சொன்னார் அந்த காட்டில், அந்த பக்கம். அவ்வளோதான். இந்த ட்ரிப்பு கொஞ்சம் கொடிங்க ரெண்டு மூணு வெரைட்டி போட்டேன். எது எது வருதுன்னு தெரியல. வரட்டும், வந்தாதான் காய் காய்ச்சாதான் தெரியும் எது எது அப்படின்னு சொல்லிட்டு. சுண்டைக்காயை முத்துன காய் பறிக்காதீங்க, எப்பவுமே பிஞ்சு காயாக இருந்தால் தான் விதை கம்மியாக இருக்கும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் தானாகவே உளுந்து உளுந்து முளைக்கிற செடி தாங்க எங்களுக்கு. நானும் இது போட்டு விதை போட்டுலாம் முளை முளைக்க வைக்கிறதே கிடையாது. அப்படி பிச்சுட்டு வா. இதுதான் வந்து முள்ளு முருங்கை மரம். ஒருத்தர் சொன்னீங்க அந்த முள்ளு முருங்கையில் பூரி மாதிரி செய்வாங்கன்னு. நானுமே ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். மதுரை சைடு தான் இந்த முள்ளு முருங்கை பூரி சுட்டு தருவாங்க. அதை கொழுந்த பிச்சு அதில் இருக்கிற நார்லாம் எடுத்துட்டு தண்டை எடுத்துட்டு அதில் வந்து ச பச்சரிசியில் போட்டு பிணைஞ்சி இதை சுடுவாங்க. அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, நாங்கள் ப சுண்டல்லாம் சுண்டைக்காய் பிச்சுட்டு, ஆ போதும், இன்னும் கொஞ்சம் கூட பிச்சுட்டு வா. சுண்டைக்காயெல்லாம் பிச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த கிழங்கு வந்து கர்ண கே சேனை சேனைக்கிழங்குன்னு நினை இல்லை கருணக்கிழங்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு கிழங்கு கொடுத்தேன் இவர்கிட்ட நட சொல்லி. ஆனால் இந்த கிழங்கு கொடி ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக இருக்குது. இது எனக்கு என்ன கிழங்குனே தெரியல. ஆனால் நான் அன்னைக்கு நட சொன்னப்ப அவர் நட்டது தான். கடை நீ கொடுத்த கிழங்கு தான் சொன்னார். ஆனால் கெ கிழங்கு பாரு, கொடி பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு, அப்படியே படர்ந்து போய் வந்திருக்குது. இதில் ஏதாவது மேலே கீழே க காய் வைக்குமோ இல்லை கிழங்கு உள்ளதான் காய் வைக்குமோ என்னன்னு தெரியல. பார்க்கலாம் இந்த கிழங்க. கருணக்கிழங்குன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஒரு கிழங்கு எனக்கு தெரியல, எங்கள் மாமியார் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிழங்கு தான் இது. அப்படி வந்திருக்கு கருணக்கிழங்கு, பிடிக்கிழங்கு, கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் எது என்ன கிழங்கு வருது அப்படின்னு. இது எல்லாமே ஏர் பொட்டேட்டோ. இந்த கொடி எல்லாமே ஏர் பொட்டேட்டோ. இந்த பந்தல் ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி ஏர் பொட்டேட்டோ வச்சுருக்கிறாரு. இது எல்லாமே மேலே போய் தான் கா காய் காய்க்கும் உருளைக்கிழங்குங்க. சரி, ஓகே.
எத்தனை செடிங்க வச்சுருந்தாலும் இந்த டேபிள் ரோஸுக்கு இருக்கிற மவுசு குறையிறதே கிடையாதுங்க. எங்கள் கிராமத்து சைடு எல்லாமே இந்த மாதிரி தான் அப்படியே ஒரே கலரை ஒரே இதாக அப்படியே பரவலாக போட்டுட்ருவாங்க. கிராமத்து வீட்டில் எப்படி வச்சுருக்காங்கங்கிறத காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருந்தேன். அப்படியே ரோஸ் கலரில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் எத்தனை செடி வச்சுருந்தாலும் அடுத்தவங்க என்ன செடி வச்சுருக்காங்களோ அதை தான் எனக்கு கண்ணை பறிக்கும் எனக்கு அப்படியே.
சுண்டக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சுண்டக்காய் குழம்புல வந்து காலையில் வந்து தேங்காய் சட்னி அரைச்சனுங்களா, அந்த தேங்காய் சட்னி கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அந்த தேங்காய் சட்னியோடு சேர்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டு அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் வதக்கி விட்டு அந்த தேங்காய் கூடயே போட்டு அரைச்சி அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன். எப்பவுமே காலையில் செய்கிற தேங்காய் சட்னியை மிச்சம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை மதியம் வைக்கிற குழம்புக்கு அப்படியே எடுத்து ஊற்றிடுங்க, ஒன்றுமே ஆகாது, ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. சரிங்களா? எந்த குழம்பு வைக்கிறீங்களோ அந்த குழம்புக்கு நீங்கள் ஊற்றுனீங்கனாக்கா இந்த மாதிரி புளிக்குழம்பு எது வச்சாலும் அது ஊற்றிட்டு அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் செய்வேன். அதனால சொன்னேன், எங்கள் மாமியார் இந்த மாதிரி செய்வாங்க, அதனால சின்ன மாமியார் இந்த மாதிரி செய்வாங்க. அதனால அதுல இருந்து நான் கற்றுக்கிட்டேன் நான், ஏன் அதை வேஸ்ட்டு பண்ணும் அப்படின்ட்டு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாயந்தரத்துக்கு தோசைக்கு சுட்டா சாப்பிடுவாங்க. மேக்சிமம் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுங்கிறதே அவாய்ட் பண்ணிடுங்க. எதையுமே ஃப்ரிட்ஜ்லேயே வைக்காதீங்க. சரிங்களா? இந்த சுண்டைக்காயில் வந்து நான் வந்து முருங்கைக்காய் போட்டிருக்கிறேன் கூட. முருங்கைக்காய் போட்டு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எப்பவும் போல் நம்ம வைக்கிற புளிக்குழம்பு தான். கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு தாளிச்சு விட்டு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்குறதான் ஹைலைட்டாக கொஞ்சம் வதக்கி தேங்காய் கூட அரைச்சி சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். நம்ம பூ சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நமக்கு லஞ்ச் ரெடி. இன்னைக்கு வெறும் பருப்பு, உப்பு பருப்பு, சுண்டைக்காய் குழம்பு, தயிர், சாதம், இவ்வளோதான் இன்னைக்கு நம்மளோட லஞ்ச் மெனு. கூட வந்து நமக்கு வந்து அந்த கிழங்கு அப்பளம் இருக்குது இல்லைங்களா, அதுவே போதும். அதுவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே.
சாயந்தரமாக நாங்கள் வந்து சேலம் கிளம்பி வந்துட்டோங்க. ஏன்னாக்கா சேலத்தில் வந்து பூம்புகாரில் வந்து இந்த கொலு பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த எக்ஸிபிஷன் போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. எக்ஸிபிஷன் கிடையாது, வருஷம் வருஷம் போடுறது தான். நான் ஒரு வருஷம் கூட தவற மாட்டேன், அதனால் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். சரி, இந்த வருஷமும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சேலம் கிளம்பி போயிருந்தேன். சேலம் பூம்புகார் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே வள்ளுவர் சிலைக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது அந்த அந்த கடை வந்து. இது வந்து கவர்மெண்ட் சார்பாக நடத்துறது. இங்கே வந்து க விலைங்க வந்து கொஞ்சம் நல்லா ரீசனபிளாகவே இருக்குங்க. அது இல்லாமல் மற்ற விளக்குங்க,
சாமி படங்க, இது எல்லாமே ரொம்ப நல்லா ஒரிஜினலான பொருளாகவே கிடைக்கும். நான் அதனால தான் வந்து வேறு எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் இருக்கிற கவர்மெண்ட் ஷாப்பு இந்த மாதிரி பூம்புகார் எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி தேடி தேடி போய் பார்த்து அந்த பூம்புகாரில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். நம்ம கடைகளில் வாங்குறத விட நமக்கு வந்து இந்த மாதிரி பூம்புகாரில் வாங்குறது ஒரிஜினலாக நம்பிக்கையோடு நம்ம வாங்கலாம். இந்த வந்து கொலு பொம்மைகள் என் எது எது புதுசு புதுசாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துவாங்க இல்லைங்களா, அதெல்லாமே இவங்க வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அதனால் நம்ம இங்கே போனோமாக்கா என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம வாங்குறனோ இல்லையோ, ஆனால் வந்து என்ன புதுசாக வந்திருக்குது அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வரத்துக்கு போவேன். போனதும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த விநாயகர் உருளி தாங்க. வாஸ்து உருளி, அந்த பூ போடுறது தான் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதாயிரத்துக்கு பக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பூம்புகார் அப்படின்னாலே கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா குவாலிட்டியான பொருளுங்கிறதுனால கொஞ்சம் விலை அதிகம்தான். ஆனால் அது வந்து உருளியில் அழகாக மேலே டெக்கரேஷன் பண்ணி பிள்ளையார் வந்து ஊஞ்சலில் ஆடுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து பித்தளையோ வெண்கலமோ தெரியல. ஆனால் ஒவ்வொரு சிலையுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முருகர் தெய்வானை திருமணம், இது கல்யாண சம்பவம் நடந்துச்சு இல்லைங்களா, அப்போ யார் யார் வந்திருந்தாங்க அப்படிங்கிற இது அப்படியே கான்செப்டாக வச்சுருந்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இவர் வந்து சரவணகுமார்னு சொல்லிட்டு இவர் வந்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அந்த இதில் வந்து ரெண்டு பக்கம் வச்சு அவர் தூக்கிட்டு போகிறாரு, ஊஞ்சலில் தூக்கிட்டு போகிற மாதிரி. அப்போ தான் வந்து நம்ம தசரதர் வந்து வேட்டைக்கு போனவர் அம்பு விடுவார். வில்லு அம்பு விடும்போது அது தெரியாமல் தவறி போய் இந்த சரவணகுமார் மேலே பட்டுரும். அப்போ இறந்துருவார் அந்த பையன். அப்போ தான் அவங்க அப்பாவும் அம்மாவும் சாபம் கொடுப்பாரு தசரதனுக்கு. இந்த மாதிரி நான் வந்து பையன் இழந்து எப்படி கஷ்டப்படுறனோ அதே மாதிரி உன் பையனை நீ இழந்து நீ கஷ்டப்படுவ, அந்த புத்திர வேதனைங்கிறது எப்படிங்கிறத நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் சாபம் கொடுத்ததுனால தான் நம்ம ராமரும் சீதையும் காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த கான்செப்டை அப்படியே அங்கத்தில் படமாக போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கவும் ராமருடைய ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வடநாட்டு சைட்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, துர்க்கை அந்த சாமி தான் அது. எவ்வளோ அழகாக இருக்குதுங்கிறீங்க அப்படியே பார்க்குறதுக்கு. ஆனால் விலை அந்தளவுக்கு இருந்தாலும் அந்தளவுக்கு வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அதில் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கிட்டு நம்ம சாமி ரூம்லேயே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக விநாயகர் விநாயகர் வந்து மியூசிக்கல் விநாயகர் ஒன்று வந்து மோளம் அடிக்கிற மாதிரி, வாசிக்கிற மாதிரி, இப்படி எல்லாமே ஒரு எட்டோ பத்தோ இருந்துச்சுங்க. விநாயகர் செட்டு அப்படியே ஆயிரத்தி எட்நூறுபா நினைக்கிறேன் ஒரு செட்டு அப்படியே அப்படியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு செட்டு வாங்கிட்டு சாமி ரூமில் கூட வச்சிடலாமா அப்படின்னு கூட யோசனை பண்ணேன். சரி மரத்தில் வாங்கி வச்சுக்கலாம், நமக்கு கல் இதில் வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் விட்டுட்டேன். இது வந்து நம்ம பெருமாளுடைய பத்து அவதாரங்கள், ஒவ்வொரு அவதாரமும் அது கலர் கொடுத்து அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு.
வாழைப்பழம் வந்து அப்படியே தாரோட மாட்டுவோம் இல்லைங்களா வாசலில், அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சுங்கிறீங்க. வாழைப்பழம் தாரோடு இருக்கிறது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அதை எடுத்து மேலே மாட்டி வச்சுருந்தாங்க. அந்த பூம்புகாரே வெறும் பொம்மைகளால் அலங்காரம் பண்ணி அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்துக்கிட்டே வந்தேன். நம்மளுடைய அந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இருக்குது இல்லைங்களா, அது நல்ல நல்ல விதவிதமாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போல்லாம் வாங்கிட்டு வந்தால் ஷோகேஸில் வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணுறதுங்கிறது இன்னும் பெரிய பாடாக இருக்குது. அதுக்கு பயந்துக்கிட்டே வாங்கிறது கிடையாது. ஏன்னா வாங்கிட்டு வந்து ஆசைக்கு வச்சிட்றோம், ஆனால் அது ஒரு வாரத்துலேயே வந்து தூசு பட்டுருது. அதை சுத்தம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய பாடாக போயிடுது. அதுக்கப்புறம் நான் அட்டைங்கள்லேயே நிறைய வீடுங்க மாதிரிலாம் கட்டியிருந்தாங்க. அப்புறம் கோவில் கோபுரங்கள், சேலத்தில் வந்து சிறப்பாக இருக்கிற கோவிலுங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, கோபுரங்கள், அது எல்லாமே அட்டையிலேயே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட மெயினாக வந்து நம்ம மேட்டூருடைய டேமு, அந்த டேமை அவ்வளோ பெரிய டேமையும் அந்த அட்டையிலேயே சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பதினாறு கண் பாலத்தை அப்படியே டிசைன் பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஸ்கூலில் குழந்தைங்கள்லாம் பாருங்கள், சயின்ஸ் எக்ஸிபிஷன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொண்டு வந்து வைப்பாங்க, அது மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் கொலுவில் வந்து இதெல்லாம் நம்ம ஊருங்கும் போது சேலங்கும் போது அங்கே என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம கொலுவில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நான் ஆனால் எல்லாமே செய்வேன், எல்லா கோ விசேஷமும் பண்ணுவேன். ஆனால் அந்த கொலு மட்டும் நான் வைக்கிறது கிடையாது. ஏன்னா ஒன்பது நாள் நம்ம விரதம் இருக்கணுங்க. ஒம்பது நாள் நம்ம எங்கேயும் வெளிலும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதுக்காகவே என்னவோ தெரியல, ஆரம்பத்துலேருந்தே நான் ஒரு ட்ரிப் கூட கொலு வச்சதே கிடையாது. அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து மற்ற பண்டிகைலாம் கொண்டாடுவாங்க எல்லோரும், கொலு நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. நான் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும்போது தாங்க இந்த கோகுலாஷ்டமி, வரலட்சுமி நோம்பு, இந்த மாதிரி எல்லா சாமி பண்டிகைங்களையும் செய்யணும்னு சொல்லி கற்றுக்கிட்டேன் நான். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லா ஆட்களுமே இருப்பாங்க. அதனால் ஒரு பண்டிகை தவறாமல் எல்லாருமே அந்த பண்டிகைங்களே செய்வாங்க. அது செய்கிறத பார்க்கும்போது நமக்கும் ஆசையாக இருக்கும். கொலுவுமே எல்லாருமே செய்வாங்க. டெய்லியும் நம்ம போய் போய் ஒவ்வொரு வீட்டில் பாட்டு பாடிட்டு சுண்டல் இந்த மாதிரி கொடுக்கறத வாங்கிட்டு வருவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது என்னமோ எங்கள் ஊரில் நாங்கள் செஞ்சது கிடையாது. அது இல்லாமல் அதனால அது ரொம்ப நாளுங்கிறதுனாலே நான் மெயினாக செய்யாமல் விட்டுட்டேன் நான்.
தட்சிணாமூர்த்தி எல்லாம் வந்துங்க கோவிலில் எப்படி இருக்குமோ அப்படியே வந்து வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு சொன்னாங்கடி, அந்த மாதிரி கோவிலில் எப்படி சிலை வடிக்கிறாங்களோ அது மாதிரி இந்த ட்ரிப்லாம் செஞ்சுருக்காங்க, அதனால் நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் சாமி ரூம்லேயே வச்சு சாமி கும்பிட்லாங்க மேடம் அப்படின்னாங்க. புதுசு புதுசாக சிலையெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம வச்சு என்ன பண்ண போகிறோன்னு தான் நான் வாங்கலை. ஆனால் கொலுவுக்கு நான் எப்போவுமே எந்த பொம்மையுமே வாங்க மாட்டேங்க. ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்காக எனக்கு இங்கே வச்சதுலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொம்மை அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கண்ணப்பருடைய பொம்மை தாங்க. அது வந்து பாருங்களேன், சிவனுடைய கண்ணை வந்து ஒரு கால் அவர் வச்சு மூடிக்கிற மாதிரியும் அவர் கண்ணை வந்து ஒரு கம்பி வச்சு நோண்டுற மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. இந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் என் கூட வந்திருந்தாருன்னா இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருப்பேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து குபேரலட்சுமி பூஜை செய்கிறோம் இல்லையா, அது குபேரருக்கு பிடிச்சமான தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இதெல்லாம் கும்பம் கும்பமாக வச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த வருஷத்தில் வந்து என்ன ஸ்பெஷலாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அந்த ஸ்பெஷலையும் சொல்லி காட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம திருப்பதியில் வந்து உற்சவம், பிரம்மோற்சவத்துக்கு சாமி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்வலத்தில் வெளியில் வருவாங்க. அதை வந்து அப்படியே கான்செப்டாக பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு ட்ரிப்பு குதிரையில் வர மாதிரி, ஒரு நாள் வந்து யானையில் வர மாதிரி, அந்த மாதிரி தான் சாமி வரும். டெய்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனத்தில் வரும். அதை வந்து அப்படியே அத்தனையும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொலு வச்சுருக்கிறவங்க வருஷம் வருஷம் ஒரு பொம்மையாவது புது பொம்மை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வருஷம் வருஷம் என்ன புதுசாக வருதோ அதை நம்ம வந்து நம்மளுடைய கொலுவில் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இல்லை நம்ம யார் வீட்டுக்காவது கொலுவுக்கு போனோமாவும் அங்கே வந்து நம்ம அவங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் கிஃப்டாகவும். எங்களெல்லாம் யாருமே கொலுவுக்கெல்லாம் கூப்பிட்றதே கிடையாது. எங்கள் கிராமத்தில் யார் போய் கொலு செய்கிறாங்க? அதனால் எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுக்குற வாய்ப்பும் இல்லை, வாங்கி வீட்டில் வச்சுக்கிற வாய்ப்பும் எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த வருஷம் வந்ததுக்கான நான் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, நவகிரகம் தான் இந்த வருஷம் வந்து ஸ்பெஷலாக வந்திருக்குதுன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த ஒன்பது நவகிரகமும் பாருங்கள், கோவில் இருக்கிற மாதிரியே அந்த ஒன்பது நவகிரகமும் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பிள்ளையாருக்கு சாதத்தை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கு சாதம் போட்டதையும் காட்டியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம ராசி நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, இப்போ மேச ராசி ராசினா ஆடு, கும்பம்னா கலசம், இது இப்படி இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. இதுதான் இந்த வருஷத்துக்கு புதுசாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டும் தான் புதுசாக கொண்டு வந்தோம் நாங்கம்மா அப்படின்னு தான் இந்த அம்மா சொன்னாங்க. அதை ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒரு அம்மா வந்து ஒன்று சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். நம்ம வாராகி அம்மன் வந்து எப்படி மதுரை மீனாட்சிக்கு அலங்காரம் பண்ணி உட்கார வச்சா எப்படி இருக்குமோ அப்படியே இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. கோவிலில் சிலையாக உட்கார வச்சா எப்படி இருக்குமோ அப்படியே இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அது பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக போயிருச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இன்னும் இருக்கிற ஒவ்வொரு சிலையாக single single சிலைகளாக இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தேன். ஆனால் எல்லாமே விலை கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. ஆனால் பூம்புகார்னால் கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும் அங்கே. விளக்கு மாடம் வெளியில் மாற்றம் இல்லைங்களா வாசலில், அந்த விளக்கு மாடம் தான் இது. பிள்ளையார் படம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. single பீஸாக நம்ம வாங்கி வெளியில் வந்து நிலவு வாசலில் நம்ம மாட்டிக்கலாம், இல்லை சாமி ரூமுக்கு முன்னாடி மாட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து வெளியில் வந்தோடனே ஒன்று காட்டுறேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அது வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் இந்த பொம்மைங்க தாங்க. இந்த பொம்மைங்க வந்து நீங்கள் ஏற்கனவே நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு விசேஷம்னா அந்த விசேஷத்தை கான்செப்ட் பண்ணி அப்படியே பொம்மை செஞ்சு கொடுக்கறது தான். இது வந்து ஒரு எழுபத்தஞ்சி வயசு ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அதுவும் வந்து குறிப்பாக இந்த பொம்மை வந்து வேறு எதுலேயும் செய்யலிங்க, நூலாலேயே செஞ்சுருக்காங்க. அதை நான் க்ளோஸ்அப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நூலாலேயே இந்த பொம்மை ஃபுல்லாகவே பின்னுனது ஃபுல்லாகவே நூல்லையே பின்னி இந்த பொம்மையை வடிவமைச்சிருக்காங்க. இப்போ கல்யாணம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் உட்காந்துருக்க மாதிரியும், அதுக்கு சீர்வரிசைகள் எல்லாம் பக்கத்தில் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்க மாதிரியும் அப்படியே ஒரு கான்செப்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு பொண்ணுக்கு வளகாப்பு அப்படின்னா நம்ம வளகாப்புக்கு நம்ம தட்டு கொண்டு போகும்போது வளகாப்பு கான்செப்டில் பொம்மை செஞ்சு கொடுங்க அப்படின்னா வளகாப்பு கான்செப்டில் அந்த அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஊஞ்சல் தொட்டிலில் ஆட்டுறாங்க இல்லைங்களா, குழந்தைய தொட்டிலில் போடுறாங்களே, அதுக்கு சம்மந்தமாக பண்ணி கொடுங்கன்னா குழந்தைய தொட்டிலில் போடுற மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அது எல்லாமே நூலில் வந்து பொம்மையை செஞ்சு அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு தொழில் செஞ்சு அதில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்கு வயசு வந்து ஒரு காரணமே கிடையாது. எந்த வயசில் வேணாலும் நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த அம்மா ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக எனக்கு தெரிஞ்சாங்க. அந்த இடத்துல எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம என்னால் அது செய்ய முடியாது இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ம அந்த அவ்வளோ வயசுலேயே இது மாதிரிலாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா.
அந்த அம்மா வந்து கவர்மெண்ட் சார்பாக நிறையா செஞ்சு கொடுப்பாங்க போல் இருக்குதுங்க. அந்த அம்மாவோட டீட்டெயில் வேணுனாக்கா நீங்கள் பூம்புகாரில் போய் கேட்டிங்கனாவே எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. எனக்கு அவ்வளோக்கு அதை பற்றி தெரியல. எனக்கு எல்லா பொம்மைங்களையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். இது மாதிரி வந்து நல்ல தரமான பொம்மைங்க வாங்கணுன்னா இது மாதிரி பூம்புகாரில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது நம்ம காலங்காலத்துக்கும் எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.